Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஜிட்டல் டைமரை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைமை எப்படி செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு டிஜிட்டல் டைமரை ரீஃப்ரெஷ் பண்ணுறோம். ரீஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போது கிளாக் பட்டன் அமைக்கி பிடிச்சிட்டு கரெக்டாக டைம் நாலே நாலு ஆகுது, அதை செட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கிளாக் பட்டன் அமைக்கி பிடிச்சிட்டு ஹவர் செட் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இப்போது நார்மல் டைம் செட் பண்ணோம். அதுக்கு கிளாக் பட்டன் அமைக்கிட்டு மெயின் பட்டன் அமுக்குனா இப்போ பிஎம்மில் காட்டுது. நாலே நாலாவது செட் பண்ணிட்டோம். அடுத்து ப்ரோக்ராம் பட்டன் அமைக்கிட்டு இப்போது சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆன் ஆகிற மாதிரி செட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மணிக்கு கரெக்டாக ஆன் பண்ணணும். அதனால் செட் பண்ணுறோம். ஆறு மணிக்கு பிஎம்மில் செட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா பிஎம்மில் இப்போ வந்துகிட்டு இருக்குது. பிஎம்மில் ஆறு மணிக்கு செட் பண்ணோம் ஆன் ஆகிறதுக்கு. ஆறு மணிக்கு செட் பண்ணுறோம். அடுத்த ப்ரோக்ராம் பட்டன் அமைக்கி ஆஃப் ஆகிறது ஆறு மணிக்கு செட் பண்ணணும். காலையிலே ஏஎம்மில் செட் பண்ணிட்டோம். இப்போது மேனுவல் ஆன் பண்ணுறோம். ஆன் ஆயிடுச்சு. அடுத்து ஆட்டோமேட்டிக்கில் விட்டு போக போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ரே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.